Third right. Two point. அருமையான raid.
நல்லா அழகா குனிஞ்சு அவன் வாரா நிறுத்தி அழகா படுத்துட்டான்.
Jersey number ten.
தூக்கிட்டா sir அவன்.
இளந்தோப்பு அணிக்காக ஜெர்சி நம்பர் எயிட். இதனை அடுத்து மஞ்சு விலை கன்னியாகுமரி. மஞ்சு விலை கன்னியாகுமரி. இதனைத் தொடர்ந்து மஞ்சு விலை கன்னியாகுமரி.
இரண்டு வெற்றி புள்ளி.
இளந்தோப்பு ஆறு, இடையங்குளம் ரெண்டு.
போனஸ் இடையங்குளம் அணிக்காக bonus. Super tackle, super tackle.
இளந்தோப்பு அஞ்சு, இடையங்குளம் மூணு.
இடையங்குளத்திற்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர் டேக்கல். அருமை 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 முயற்சி, அருமையான முயற்சி, அருமையான முயற்சி, அருமை.
சூப்பர் டேக்கல் இரண்டு வெற்றி புள்ளிகள் இடையங்குளம் அணியினருக்கு.
அருமையான முயற்சி. Just number seven.
இடையங்குளம் ஆறு, இளந்தோப்பு அஞ்சு. இடையங்குளம் ஆறு, அஞ்சு. இடையங்குளம் ஆறு, இளந்தோப்பு அஞ்சு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம் ஏழு, இளந்தோப்பு அஞ்சு.
அருமை அருமை.
அருமையான ஒரு ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி இளந்தோப்பு வீரருக்கு.
ஜெர்சி நம்பர் ஏழு.
போனதே பார்க்கல, நாயை பார்த்துருக்கானா? ஒரு செகண்ட்ல அப்படியே எல்லாம் பார்க்க கூடாதுல்ல. அதுக்காண்டி அங்கேயே பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதுக்காண்டி
இதனை அடுத்து மஞ்சு விலை கன்னியாகுமரி.
ஏதாவது சொன்னா படனா கூட போவேன் அவங்க.
இரண்டாம் மூன்றாம் அழைப்பு உங்களுக்கு மஞ்சு விலை கன்னியாகுமரி.
என்னையா நீ கூட.
அதனை தொடர்ந்து டோனாவூர் பாக்கியநாதபுரம். மஞ்சு விலை கன்னியாகுமரி தொடர்ந்து டோனாவூர் பாக்கியநாதபுரம்.
இளந்தோப்பு இளந்தோப்பு ஆறு, இடையங்குளம் ஏழு. ஏய், அன்பேக்கு வாக்குவாதம் பண்ணுங்க ஐயப்பா.
ஐயப்பனை நீ பிடிச்சி வைக்கிற செல்போன்
ஒரு வெற்றி புள்ளி இளந்தோப்பு. ஐயப்பா கொஞ்சம் கவனமா இரு. One plus two three points. ஆறு மூணு ரைட். மூன்று வெற்றி புள்ளிகள்.
bonus plus two three points.
மூன்று வெற்றி புள்ளிகள். இடையங்குளம் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இளந்தோப்பு ஏழு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பதினொன்னு ஏழு. இடையங்குளம் பதினொன்னு, இளந்தோப்பு ஏழு.
மஞ்சு விலை கன்னியாகுமரி. இதை தொடர்ந்து நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. அருமை அருமை அருமை. Just number eight. இது இளையங்குளம் அணிக்காக ஜஸ்ட் நம்பர் டென் பாயிண்ட் எடுப்பாரா? Okay okay okay. So raider down.
Ilanthoppu ஒன்பது, இடையங்குளம் பதினொன்று. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இளந்தோப்பு ஒன்பது, இடையங்குளம் பதினொன்னு. ஒரு வெற்றி புள்ளி. பத்து பதினொன்னு. இளந்தோப்பு பத்து, இடையங்குளம் பதினொன்னு.
ஜெஸ்ட் நம்பர் பதினாறு இடையங்குளம் அணிக்காக ஜெஸ்ட் நம்பர் பதினாறு புள்ளி பெறுவாரா புள்ளி கொடுப்பாரா? இதனைத் தொடர்ந்து மஞ்சவிளை கன்னியாகுமரி.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
மஞ்சவிளை கன்னியாகுமரி ஆட்டத்தை தொடர்ந்து போனாவூர் பாக்கியநாதபுரம், அதனைத் தொடர்ந்து மேலே உப்பூரணி பி
இளந்தோப்பு பத்து, இடையங்குளம் பதினொன்னு. இளந்தோப்பு பத்து, இடையங்குளம் பதினொன்னு. அருமையானவர், அருமையானவர். பதினொன்னுக்கு பதினொன்னு, பதினொன்னு பதினொன்னு.
தேர்ட்
தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். சமபுள்ளி பதினொன்னு பதினொன்னு. இளந்தோப்பு பதினொன்னு, இடையங்குளம் பதினொன்னு. அருமையான அருமையான. மூணு முறை புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பன்னெண்டு பதினொன்னு. One plus two three points. பதினஞ்சு பதினொன்னு.
டைம் அப்.
இளந்தோப்பு பதினஞ்சு, இடையங்குளம் பதினொன்னு.
மேட்ச் முடிய போது மஞ்சவிளை கன்னியாகுமரி விரைந்த பதிவு வந்துடலாம். மேட்ச் முடிய போது மஞ்சவிளை கன்னியாகுமரி இங்க வந்துடலாம்.
அருமை.
அருமை அருமை, நல்ல ரைட், நல்ல ரைட், நல்ல முயற்சி.
Bonus point Idaiyankulam, one point Ilanthoppu.
Just number eight
Score பன்னெண்டு பதினாறு. இளந்தோப்பு இளந்தோப்பு பதினாறு, இடையங்குளம் பன்னெண்டு.
நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜஸ்ட் நம்பர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு லட்சம் புள்ளி
பாக்கியநாதபுரம். அருமை அருமை.
ஒரு லட்சம் புள்ளி இடையங்குளம்.